ஹாய் குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, first standard first standard third டேர்மில் இருக்கக்கூடிய தமிழ் ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சிக்ஸ் லெசன்ஸ்க்கு உண்டான ஆன்சர்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணியாச்சு. பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செவன்த் லெசனோட ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். செவன்த் லெசன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? பேசும் பெட்டி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய எக்ஸசைஸ் ஆன்சர்ஸ் எல்லாம் பார்க்கலாங்களா? பாருங்கள். ஒன்று போல் உள்ள இரண்டு மீன்களை வட்டமிடுக. இங்கே பாருங்க, நிறைய கலர்ஃபுல்லான மீன்கள்லாம் கொடுத்துருக்காங்களா, அழகாக இருக்கா பார்க்குறதுக்கேவும். அதில் ரெண்டு மீன்கள் மட்டும் ஒரே மாதிரி ஷேப்பில் இருக்கும், ஒரே வளர் சாரி ஒரே வண்ணங்களில் இருக்கும், ஒரே மாதிரி டிசைனில் இருக்கும். பாருங்கள் எதுன்ட்டு நான் ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்கேன்னா உங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். இதை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். ரெண்டுமேவும் ஒரே மாதிரி வண்ணங்களில் இருக்குது, அதே மாதிரி ஒரே மாதிரி வடிவங்கள்லையும் இருக்குது. கீழே இருக்கக்கூடிய வண்ணங்களும் அதோட வடிவமும் சேமாகவே இருக்குது பாருங்கள். மற்ற எதுவுமே கொஞ்சம் கொஞ்சம் சில வித்தியாசங்களோட அது இருக்கும். இது ரெண்டும் தான் சேமாக இருக்கக்கூடியது, சரிங்களா? அடுத்து பாருங்க, நானே செய்வேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? படத்திற்கு உரிய சொல்லை டிக் செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது என்னது? இந்த படம் பார்த்தோன்னே நமக்கு என்ன தெரியுது? வௌவால். இரவுல மரத்துல இருக்கும்ல, அதுதான் வௌவால். இது என்னது? கௌதாரி. இது கௌதாரி. அடுத்து பாருங்க, ஓர் எழுத்தை தன் பெயராக கொண்ட தமிழ் மாதம். தமிழ் மாதங்கள்லாம் என்னென்னு தெரியுமா? சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. இந்த வரிசையில ஓர் எழுத்தை மட்டும் கொண்ட தமிழ் மாதம் என்னன்னா தை, சரிங்களா? இன்னைக்கு லெசன்ல நமக்கு என்ன பார்த்தோம் அப்படின்னா செவன்த் லெசனோட ஆன்சர்ஸ் தான் பார்த்தோம். நெக்ஸ்ட் லெசன்ல எயித் லெசனோட ஆன்சர்ஸை பார்க்கலாம். Okay, thank you.